பைசன் திரைப்படம் வெளியானதையொட்டி இயக்குநர் மாரி செல்வராஜின் சொந்த கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக சென்று கட்அவுட்டுக்கு பால் அபிஷேகம் செய்தனர். இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் நடிகர் துருவ் விக்ரம் நடிப்பில் பைசன் திரைப்படம் வெளியானது. மாரி செல்வராஜின் சொந்த ஊரான நெல்லையில் உள்ள புளியங்குளம் பகுதி மக்கள் படம் வெற்றியடைய வேண்டி மேலதாளங்களுடன் பால்குடம் எடுத்து ஆடிப்பாடி திரையரங்கை வந்தடைந்தனர். மேலும் மாரி செல்வராஜுக்கு கோட்டை வடிவில் பிரம்மாண்ட கட்அவுட் வைத்து பால் அபிஷேகமும் செய்தனர். நீலகிரியில் வன விலங்குகளுக்கு இடையூறாக அதிக ஒலி எழுப்பும் பட்டாசுகளை தவிர்க்குமாறு வனத்துறை சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நீலகிரி வனப்பகுதியில் உள்ள வன விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் தீபாவளி பண்டிகை கொண்டாட வேண்டும் என்றும், அதிக ஒலி எழுப்பும் பட்டாசுகள் வெடிப்போரை கண்காணிக்க தனி குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், மீறினால் அபராதம் விதிக்கப்படும் என்றும் நீலகிரி மாவட்ட வன அலுவலர் கௌதம் எச்சரித்துள்ளார். தீபாவளியை முன்னிட்டு புத்தாடைகள், பொருட்கள் வாங்குவதற்காக மதுரை விளக்குத்தூண் பகுதியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடினர். மாசி வீதிகள், வெளி வீதிகள், பத்து தூண், மஞ்சனக்கார தெரு, காமராஜர் சாலை, கீழவாசல் பைபாஸ் சாலை, அண்ணாநகர் ஆகிய பகுதிகளில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. பெங்களூருவிலிருந்து ஒசூர் வழியாக நாகர்கோவிலுக்கு செல்லும் நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் ரயிலில் நிற்பதற்கு கூட இடமின்றி பயணிகள் தவித்தனர். பெண்கள் பெட்டியிலும் மாற்றுத்திறனாளிகள் பெட்டியிலும் கூட்டம் நிரம்பி வழிந்தது. இதனால் லக்கேஜ் பெட்டியில் ஏற பயணிகள் முயற்சித்த நிலையில் பயணிகளுக்கும் ரயில்வே ஊழியர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
உங்ககிட்ட கார் காமிக்கணும்னு அவசியம் கிடையாது.
நீ எப்படி ஸ்டாப் நம்புறது?
நீ நம்ப வேணாம்டா.
நம்ம நம்ம நம்ப நீ உள்ள உட்காரலாம்.
அண்ணா, இங்க பாருடா, சின்ன குழந்தைகளை வச்சுட்டு மாற்றுத்திறனாளி சொல்றேன்.
அங்க போய் ஏறுங்கம்மா.
நீங்க எதுக்கு உட்கார்றீங்க?
கோச் அங்க இருக்கா? கோச்ச மாற்றுத்திறனாளி
தாம்பரம் நாகர்கோவில் அந்தியோதயா ரயிலில் ஒரு சில பயணிகள் ஆபத்தான முறையில் ஏறினர். அந்தியோதயா ரயிலானது தாம்பரம் யார்டில் இருக்கும்போதே ஒரு சில பயணிகள் ரன்னிங்கில் ஏறி இடம் பிடித்தனர்.
எக்ஸ்பிரஸ் இந்த பக்கம் போகுது.
இந்த காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ம் இப்படி பண்ணலாமா? ஒரு எக்ஸ்பிரஸ் இந்த பக்கம் போகுது, ஒரு எக்ஸ்பிரஸ் இப்படி வருது.
மதுரையில் நடிகர்கள் சங்கம் சார்பில் தீபாவளி கொண்டாட்டம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மதுரையில் உள்ள ஃபாத்திமா நகரில் தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் சார்பில் தீபாவளி கொண்டாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. நடிகர் சங்க பொதுச் செயலாளர் சி எம் வினோத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏழை எளியவர்களுக்கும் நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கும் தீபாவளி பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. திருச்சி துறையூர் பகுதியில் பொதுமக்களிடம் தீபாவளி பலகார சீட்டு நடத்தி ஒரு கோடி ரூபாய் மோசடி செய்தவரை போலீசார் தேடி வருகின்றனர். காட்டு அங்காளம்மன் கோவில் பகுதியைச் சேர்ந்த ஆனந்தன் என்பவர் தீபாவளி சீட்டு நடத்தி வந்துள்ளார். பலர் சீட்டு போட்ட நிலையில் அவர் திடீரென தலைமறைவானதாக கூறப்படுகிறது. இதனால் சந்தேகமடைந்த பொதுமக்கள் போலீசில் புகார் அளித்துள்ளனர். திருவனந்தபுரத்திலிருந்து ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்பட்ட அமிர்தா ரயிலிற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ரயில் நிலையத்தில் எம்பி நவாஸ்கனி சார்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ராமேஸ்வரத்திலிருந்து கேரளாவிற்கு ரயில் இயக்க வேண்டும் என்ற இருபது ஆண்டு கோரிக்கை தற்போது நிறைவேறி உள்ள நிலையில் பழனி, பொள்ளாச்சி, கேரள பயணிகள் இதன் மூலம் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ரயிலில் இடம்பெற்ற பெயர் பலகையில் எழுத்துப்பிழை இருந்ததாக பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.